வினைத்தொகை. வினைத்தொகைன்னு பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கும் ரெண்டு சொற்களில் முதல் சொல்லில் மூன்று காலம் ஒளிந்திருக்கும். வினைத்தொகை வார்த்தைகள்லாம் ரெண்டு ரெண்டு சொல்லாக தான் வரும். அதில் ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, இப்போ சுடுசோறு, ஊறுகாய், எரித்தளில் இதெல்லாம் ரெண்டு ரெண்டு வார்த்தையாக வருதா? வளர்மதிங்கு ரெண்டு வார்த்தை வருதா? இதில் பார்த்தீங்கன்னா முதல் சொல்ல வந்து மூன்று காலமும் ஒளிந்து இருக்கும். தொகையினாலே நமக்கு மறைந்து வருவது தானே. அப்போ காலம் காட்டும் இடைநிலைகள் தொக்கி உள்ளது இதிலெல்லாம். சரியா? இப்போ ஆடு கொடி வளர்த்தமிழ் ரெண்டே எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், ஆடு கொடிங்கன்னா ஆடிய கொடி, ஆடுகின்ற கொடி, ஆடும் கொடி, முக்காலத்துக்கு பொருந்துற மாதிரி வருதா? வளர்த்தமிழ்னா வளர்ந்த தமிழ், வளர்கின்ற தமிழ், வளரும் தமிழ், முக்காலத்துக்கும் பொருந்துற மாதிரி வருது. இவ்வாறு காலம் காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வரும் பெயரெச்சத்தை தான் நம்ம என்ன சொல்கிறோம், வினைத்தொகை அப்படின்னு சொல்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பத்தாம் புக்கில் நமக்கு ஒரு ஆறே ஆறு வார்த்தை தான் வினைத்தொகை வார்த்தைகள் வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா உரு துயிர், வளர்வானம், பயிர் ப பயில் தொழில், காய்மணி, உய்முறை, செய்முறை, இதுதான் வினைத்தொகை வார்த்தைகள். இது நைன்த்து புக்கில் கொடுத்துருக்காங்க. மூடுபனி, விரிமலர், அடுப்போர், தாழ்பூந்துறை, அதிர்குரல், செய்கோலம், கொல்யானை, குவிமொட்டு, முழங்கிசை, இம்மிலிசை. இது வந்து நைன்த்து புக்கில் உள்ள வினைத்தொகை வார்த்தைகள்.